வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிடுவோம். என்ன காரணம் நன்றியோடு ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதமாக நம்ம தீவிரமாக விவசாயத்தில், அதாவது சாப்பிட்டும் சாப்பிடாமலும் மழையிலையும் வெயில்லையும் பார்த்தீங்கன்னா பசியும் பட்னியுமா வாயும் வைத்தியம் கட்டி சேர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா, அதாவது நல்ல உணவு கூட சரியாக சாப்பிட்டது கிடையாது. இதில் பாதி நேரம் பசி பட்னி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம நிறைய நாள் இங்கே வேலை பார்த்துட்டு காலையில் சாப்பாடே சாப்பிடாம கூட அப்படியே இருந்திருக்கோம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா, ஏன்னா விவசாயத்துக்கு ஆள் பற்றாக்குறை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்மளே இந்த வயலை எல்லாமே பார்த்திங்கன்னா களை வெட்டுறதுலேருந்து கன்று போடுறதுலேருந்து அப்படியே பல நாளாக அப்படியே பல நாள் உழைப்பு இது எல்லாமே இப்போ உங்கள் கண்ணு முன்னால் பார்க்க முடியும். பன்றிகளால் அழிக்கப்பட்டு விட்டது. அதாவது இங்கே ஒவ்வொரு விவசாயிகளுமே முக்கியம். அதாவது நம்ம நாட்டோட வளர்ச்சி பல விஷயங்களில் நமக்கு நடந்துக்கிட்டு இருந்தால் கூட ஒவ்வொரு விவசாயிகளோட அழிவு ஒரு நாட்டோட அழிவு அப்படிங்கிற மாதிரியாகவே சொல்லலாம். காரணம், விவசாயம் நம்ம நாட்டோட அவ்வளோ ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து நண்பர்களும் உங்களால் முடிஞ்சது ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்மளும் இங்கே கிராமத்து சார்பாகவும் சரி நிறைய மனுக்கள் கொடுத்தாச்சு இந்த பன்றிகள் தொல்லையால். இங்கே எங்களுக்கு எந்த உதவியும் தேவையில்லை. ஆனாலும் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம காய்கறிகள் வெண்டைக்காய் கத்திரிக்காய்னு பல விவசாயம் பண்ணால் கூட அதில் விலை குறைவு விலை உயர்வுன்னு பல நஷ்ட லாபத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம் நாளுக்கு நாள். ஆனாலும் பார்த்திங்கன்னா இயற்கையாகவும் பல பேரழிவுகளை சந்திக்கும், மழை வெயில் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, தாங்கித்தான் ஆகணும். இப்படி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதினாலு வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பதினாலு வருஷத்தில் இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்கிற காக்கநல்லூர் கிராமத்தில் தொடர்ந்து இந்த பன்றிகள் தொல்லை தாங்க முடியல. அதுலேயும் இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வாழை போட்ட ஒரு நாலு மாதமாக பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நம்ம சரியாக சாப்பாடு அப்படிங்கிற விஷயமே சரியாக கிடையாது. இங்கே நம்ம இதில் வாழைக்கு செலவு பண்ண ஒவ்வொரு ரூபாயும் பார்த்திங்கன்னா நம்ம மூடை தூக்கி இப்படி கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்த்து தான் கொண்டு வந்து பல பிரச்சனைகளை தாண்டி தான் இங்கே விவசாயமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஆயிரம் இடைஞ்சல்கள் மனிதர்களாலையும் மிருகங்களையும், மிருகங்களும் பார்த்திங்கன்னா தினமுமே வந்து அட்டகாசம் பண்ணுது. அப்புறமா பார்த்திங்கன்னா கரடிகள் கூட வந்து வந்து தொல்லை பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்கு. அப்படி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பிரச்சனையாக சந்தித்து தான் நாங்கள் விவசாயிகள் அனைவரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு வரோம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது என் வயதான். நான் இப்போ ஒரு பதினாலு வருஷமாக விவசாயம் பழகிட்டு இந்த வருஷம்தான், அதாவது பதினாலு வருஷமுமே அம்மா தனியாக எடுத்து பண்ண சொன்னாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி பதினாலு வருஷம் நம்ம வயலையும் எல்லாம் பார்த்துட்டு நம்ம பழகிக்கிட்டே இருந்தோம். இந்த வருஷம் எடுத்து தனியாக பண்ணுவோம்னு சொல்லி தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் நமக்கு வருஷ வருஷமே நமக்கு நஷ்டம் ஆனாலும் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு ஐநூற்றி எழுபது வாழை தான் போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வாழை பக்கம் ஒரு ஏழு அடி இந்த ஹைட்டு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி என் ஹைட்டுக்கு மேலே வளர்ந்த வாழைகளை கூட பன்றிகள் வந்து சாய்ச்சி அட்டகாசம் பண்ணிட்டு போயிட்டு எனக்கு இதை அதாவது இப்போ பதினாலு வருஷம் நான் கற்றுக்கிட்டேன். விவசாயம் பண்ணாமல் நான் வேறு வேலைக்கும் போக முடியும், உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நம்ம வேலை பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். விவசாயம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதாவது பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் மூட்டை தூக்கி தான் இங்கே வருமானத்தை கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம ரத்தம் வியர்வையை சிந்தி தான் உழைச்சி கொண்டு வந்து விவசாயத்தில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் எனக்கு என்ன உதவி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பண்ண போகிற ஒவ்வொரு சேரும் கண்டிப்பாக நம்ம பல மனுக்களை கொண்டு போய் கொடுத்தோம். ஆனால் அவங்களுக்கு நம்ம யாரையும் குறையும் சொல்ல முடியாது. ஆயிரம் வேலைகள் இருக்கலாம். அந்த சூழ்நிலையில் அவங்களால இங்கே நேரடியாக வந்து பார்க்க முடியாமல் கூட போகலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது கட்டாயம் ஏதோ ஒரு உதவி உங்கள் மூலமாக அரசாங்கம் இங்கே விவசாயிகளுக்கு பல உதவிகள் நலத்திட்டங்கள் செஞ்சு வராங்க. தமிழக அரசாங்கம் கண்டிப்பாக எனக்கும் இந்த வீடியோ மூலமாக ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இப்போ நம்ம விலை உயர்வு விலை குறைவெல்லாம் கண்டிப்பாக அரசாங்கத்திட்ட ஒரு கோரிக்கையாக வைக்க முடியாது. காரணம் அது ஒரு நாள் லாபம் இருக்கும், ஒரு நாள் நஷ்டம் இருக்கும். ஆனால் இதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆரம்பத்திலேயே மொத்தமாக நமக்கு ஒரு பன்னெண்டு மாதம் பாதுகாக்க வேண்டியிருக்கும். இதில் நாலாவது மாதமே எனக்கு பன்றிகள் இந்த அளவுக்கு சேதப்படுத்திட்டு அழிச்சிட்டு, இது எனக்கு மாத்திரம் இல்லை, எங்கள் கிராமம் அனைத்துமே அனைத்து விவசாயிகளுக்குமே தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷ காலமாக நடந்துக்கிட்டே இருக்க பிரச்சனை தான். கண்டிப்பாக எனக்கும் அரசாங்கம் ஏதாவது ஒரு உதவி பண்ண நீங்கள் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு விவசாயம் பண்ணவா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனசாயிட்டு வருங்கால அதாவது வருங்கால இந்தியா இளைஞர்கள் கையில் தான் அப்படின்னு சொன்னால் மாத்திரம் போதாதுங்க நிலைமைக்கு அதாவது மனசே சரியில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரமே பாதித்த மாதிரியான இப்போ விவசாயம் நம்ம ஆயிரம் வேலை பார்த்தாலும் விவசாயம் ரொம்ப முக்கியம். நான் தினமுமே இங்கே ஒரு மூணு நாளாக இப்போ தொடர்ந்து வந்து தான் இந்த வீடியோக்களை மாற்றி மாற்றி எடுத்து தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அதால் எனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. இங்கே முந்நூறு வாழை அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு வாழைக்குமே நாம் செலவு பண்ண தொகையை பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது ரூபாய்க்கு மேலே. இதில் எனக்கு லாபம்னு கூட ஒரு ரூபா தேவையில்லை. நம்ம லாபத்தை எதிர்பார்த்தும் பண்ணலை. விவசாயத்தில் நம்ம விட முடியாதுங்க ஒரு கட்டாயம். அப்போ எந்த சூழ்நிலையிலும் இது வரைக்கும் பல நூறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம். நிறைய சட்ட ரீதியாக போய் மனு கொடுத்துருக்கோம், நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கோம். இங்கே எனக்கு ஆயிரம் இடைஞ்சல்கள் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் விட்டுட்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் வந்ததே இல்லை. ஆனால் இப்போ இந்த பன்றிகளால் விவசாயம் வேண்டாம், நம்ம விவசாய நிலத்தை தரிசாக கூட போட்டுடலாமா அப்படின்னு யோசிக்கிற ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டேன். ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னா நம்மளால் தாங்கிடலாம். தொடர்ந்து அஞ்சு வருஷம் நம்மளும் இங்கே விவசாயம் பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற துட்டு அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பல கடன்களும் வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஏதோ ஒரு வகையில் அரசாங்கம் கண்டிப்பாக உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். இங்கே நான் மாத்திரம் இல்லை, பல விவசாயிகள் நிலைமை இப்படி தான் இருக்குது. நானும் தொடர்ந்து ரெண்டு மூணு வீடியோவுக்கு மேலே அப்லோடு பண்ணிட்டேன். அதாவது ஆரம்ப காலத்திலேயே நிறைய அழிச்சுது. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியல. திரும்ப மறுபடியும் ஆளை கூப்பிட்டு சம்பளத்தை கொடுத்து புது புது கண்ணை எடுத்து மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்குமே நம்ம சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம முழு நேரமாக பண்ணிக்கிட்டே இருந்தோம், விவசாயம் பண்ணோம் அப்படின்னாலும் அவங்களுக்கு கையிலேருந்து சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இரவு பகல் தூங்காமல் பல நாள் பல வேலைகளை போய் கஷ்டப்பட்டு பார்த்து தான் இங்கே ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடைசியாக களை வெட்டி முடிச்சிருக்கோம். இந்த ஸ்டேஜில் நமக்கு வாழை அரை தரத்துக்கு வந்துட்டு, அதாவது நான் நூற்றி இருபது நாள் வாழையாக மாறிட்டு இவ்வளவு பெருசு வளர்த்து கொண்டு வந்தோம். இப்போ ஒரு மூணு நாளாக மாற்றி மாற்றி தொடர்ந்து பயங்கர சேதம்னு சொல்லலாம். நீங்கள் செய்ய போகிற ஒவ்வொரு சேரும் கண்டிப்பாக எனக்கு ஏதோ ஒரு வழியில் உதவி செய்ய வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே நான் யார்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரத்தில், அதாவது ஒரு ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் நம்ம வாங்கணும்னு நினைக்க மாட்டோம். ஆனால் நம்ம அரசாங்கம் நிறைய விவசாயிகளுக்கு உதவி பண்ணுது. அதில் எனக்கும் ஏதோ ஒரு நலத்திட்டத்துக்கு கீழே விவசாயம் அதாவது சேதம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஏதோ ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக அரசாங்கம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக ஒரு சேரை பண்ணி விடுங்க. ஏன்னா இன்னைக்கு நான் ஒருத்தன் விவசாயத்தை விட்டுட்டு போயிட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரில் எப்படியும் ஒரு பத்து இருபது குடும்பம் சாப்பாடு கண்டிப்பாக இதில் நம்ம தயார் பண்ணலாம். இங்கே வாழை மாத்திரம் இல்லை, நாங்கள் நெல் நடவு நட்டாலும் சரி, வேறு காய்கறிகள் பண்ணாலும் சரி, எல்லா விவசாயத்தையும் பன்றிகள் தொடர்ந்து அழிச்சிட்டே இருக்குது. இதுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு கூண்டு வச்சு இந்த பன்றிகளை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே வசதி இருக்கவங்க எல்லாருமே சோலார் அந்த மாதிரியாக போட்டுருந்தாங்க, அவங்க வயலை காப்பாற்ற என்ன வழியோ அதை பண்ணிடுறாங்க. ஆனால் வசதி இல்லாத என்ன மாதிரி கஷ்டப்பட்டவங்க இங்கே நம்ம வேலை பார்க்குற துட்டே கரெக்டாக வருது விவசாயம் பண்ணவும். அதுலேயும் ஒரு சில நாள் நம்ம பட்டினியும் பசிமாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம், வெளியே சொல்ல முடியாமல். ஏதோ ஒரு வகையில் அரசாங்கம் எனக்கு ஒரு உதவிகளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்ம உயிர் உள்ள காலம் வரைக்கும் நன்றியோடு இருப்போம் அப்படிங்கிற மாதிரியாக வீடியோவை முடிச்சுக்கிட்டேன். விவசாயத்தை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இப்போது அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டு. காரணம் என்ன, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நமக்கு லாபம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியாக நான் வளர்த்த பயிர் ஃபுல்லாக இப்படி சாஞ்சு கிடக்கிறத பார்க்கல தாங்கி கொள்ள முடியவில்லை.